தொடர் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த தாம்பரம் வேளச்சேரி சாலையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான் வணக்கம், இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி செல்கின்ற வேளச்சேரி சாலை பகுதியில் வந்து ஆக்கிரமிப்புகள் காரணமாக வேளச்சேரி சாலையில் காலை மாலை நேரங்களில் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வேளச்சேரி சாலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதியில் ஒரு கடையில் தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக அந்த பணி பாதியிலே நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் நேற்று முதல் அந்த வேளச்சேரி சாலையில் இருக்கின்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகளை நெடுஞ்சாலைத்துறையினர் செய்து வருகிறார்கள். பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாநகராட்சி ஊழியர்கள் துணையுடன் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியானது நடைபெற்று வருகிறது. அந்த வேளச்சேரி பூண்டி பஜார் பகுதியிலிருந்து வேளச்சேரி சாலையில் ராஜகில்பாக்கம் பகுதி வரை முதல் கட்டமாக அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியானது இரண்டாவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. சேலையூர் கேம்ப் ரோடு பகுதியில் தற்போது அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியானது நடைபெற்று வருகிறது. கடைகளின் முகப்பு பகுதியில் இருக்கின்ற போர்டுகள் அந்த சாலையை ஆக்கிரமித்து பிளாட்பாரங்கள் அமைத்திருப்பது போன்றவைகளை JCB எந்திரங்கள் மூலமாக அகற்றி வருகிறார்கள். அதே போல விளம்பர பலகைகள், சாலையில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பலகைகளையும் அந்த JCB எந்திரம் மூலமாக அகற்றி வருகிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பு நிலவுகிறது. அந்த பகுதியில் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபடும் பொழுது நெடுஞ்சாலைத்துறையினர் வியாபாரிகள் கடுமையான ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நெடுஞ்சாலைத்துறையினர் முன்னறிவிப்போடு தான் நாங்கள் இந்த பணிகளை செய்து வருவதாக வியாபாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அந்த பகுதியில் வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியானது நடைபெற்று வருகிறது. வேளச்சேரி சாலையை பொறுத்த வரைக்கும் வேளச்சேரி சாலையை அகலப்படுத்தும் பணியானது பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. சாலை அகலப்படுத்தும் பணிக்கு இடையூறாக ஏராளமான பட்டா நிலங்கள் அந்த பகுதியில் இருக்கிறது. அந்த பட்டா நிலங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுத்து சாலையை அகலப்படுத்தினால் மட்டுமே அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு என்ற நிலையில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் தொடர்பாக கோரிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் அவ்வப்பொழுது நெடுஞ்சாலைத்துறையினர் இது போன்ற ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபடுவது எந்த விதத்திலும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணாது. உடனடியாக அந்த இழப்பீடுகளை கொடுத்து அந்த சாலை அகலப்படுத்தும் பணிகளை தொடங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
நன்றி மீரான், கூடுதல் விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.